ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நவ கிரகங்கள்ல சுப கிரகமாக போற்றப்படக்கூடிய தேவகுருவான வியாழ பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு பயிற்சியாகிறார். இந்த குருவனுடைய பயிற்சின்னு சொல்லக்கூடியது துலா ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஓராண்டு தர இருக்கிறதுங்கிறதே இந்த பதிவுல பார்க்கலாம். ஜாதகத்துல சித்திரை நட்சத்திரத்துல 3ஆம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரத்துல 4 பாதங்கள், விசாகத்துல 1 2 3 பாதங்களை உள்ளடக்கிய சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் மிக்க துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி அமைய இருக்கிறதுன்னு பார்த்தா, 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் கண்ட குரு அப்படிங்கிற நிலையில வந்து சஞ்சாரம் செய்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு இயல்பான மனம் எப்படின்னா, அதிகமாக இன்ப துன்பங்களிலே ஆட்படாதவர்களாக இருப்பாங்க, உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதவர்களாக இருப்பாங்க, எல்லோராலும் அதிர்ஷ்டசாலிகள் என்று அழைக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. எடுக்கிற காரியத்தை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல உள்ள உறுதி உள்ளவர்களான இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல மறைவதனாலே எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்த்தா, துலா ராசிக்கு இயற்கை அசுபராக விளங்கக்கூடியவர், பாவராக விளங்கக்கூடியவர் குரு பகவான். லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரா லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு நேர் பகை கிரகமாக இருக்கிறவர். துலா ராசிக்கு 3, 6க்கு ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய குரு பகவான் மறைவதுங்கிறது மிகவும் நல்லது. கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் யோகம்னு ஒரு விதி உண்டு. நமக்கு கெடுதல் செய்ய வேண்டிய கிரகமானது வலிமை இழக்கிறதுங்கிறது ஒரு வகையில சிறப்புத்தான். அதனால துளாராசி அன்பர்கள் இந்த கண்ட குருவை கண்டு கவலை அடைய வேண்டியது இல்லை. குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்திலே அவர் நீசகதியில சஞ்சாரம் செய்கிறார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் துளாராசி அன்பர்கள் வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். வண்டி வாகனங்களை நல்லா பழுது பார்த்து வச்சுக்கணும். அதிக அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்ல உறக்கமும் நல்ல உடற்பயிற்சியும் நமக்கு உடல் ரீதியிலான உபாதைகளை தவிர்த்து கொடுக்குங்கிறத நினைவில் வச்சுக்க வேணும். ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அன்று குரு பகவான் அதிசாரமாக ஓராண்டு காலம் ஒரு ராசியில் இருக்க வேண்டியவர் கொஞ்சம் வேக கதியாக அதிசாரமாக கும்ப ராசிக்கு பிரவேசமாகிறார். கும்பத்துல குரு பகவான் எழுந்தருளி இருக்கக்கூடிய காலம் துளாராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலமாக இருக்கும். இந்த அதிசாரத்துல கும்பராசியில வரக்கூடிய குரு பகவான் 5 மாத காலம் இந்த கும்பராசியிலேயே இருக்கிறார்.
அவர் மீண்டும் 9வது மாதம் 20ஆம் தேதி வாக்கில் மீண்டும் வக்கரகதி அடைஞ்சு மகர ராசிக்கு வருகிறார். மகர ராசிக்கு வந்தாலும் வக்கரகதியோடு நீசகதி சேருவதனால அது உச்சபலத்தை விட கூடுதலான நன்மைகளை செய்யுங்கிற காரணத்தினால நிச்சயமாகவே இந்த குரு பயிற்சிங்கிறது துலா ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் தராது. குருவனுடைய ஸ்தான பலத்தை விட குருவனுடைய பார்வை பலம்ங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது. அப்படி குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தையும் ஆணுக்கு ஆயுள் பாவத்தையும் குறிக்கக்கூடிய இடமாக 8ஆம் பாவம் இருக்கிறதுனால குருவனுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்துல விழுகிறதுனால உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக உடல் ரீதியில பெரிய வேதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரக்கூடிய, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதுபோல இந்த 8ஆம் பாவம்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையில திடீர் முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை தரக்கூடியதுங்கிறதுனால குருவனுடைய பார்வை இந்த இடம் வாங்குறது ரொம்ப சிறப்பு. வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள், நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய, மகிழ்ச்சியையும் மனதிறைவையும் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி காலம்ங்கிறது நிச்சயமாகவே அமைய இருக்கு. அதுபோல குருவனுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது ஜாதகத்துல பாக்கியஸ்தானத்தின் மேல விழுவதனால பூர்வீக வழி சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, சொத்துக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்பு, புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, பலருக்கும் வீடு கட்டக்கூடிய யோகத்தை இந்த குருவனுடைய பலம்ங்கிறது நிச்சயமாகவே தர இருக்கிறது. அதுபோல வீட்டில் குழந்தைகளுக்கு நல்ல செலவுகளை, சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறதும் வந்து சேருங்கிறத சொல்லி துலா ராசி அன்பர்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்வதுங்கிறதும், சுக்கிர ஹோரையில பெருமாளுக்கு பஞ்சமுக தீபமேற்றி வழிபாடு செய்கிறதுங்கிறதும் மிகப்பெரிய சிறப்பான பலன்களை தர இருக்கிறதுங்கிறத சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் குருவனுடைய அருள் துணை நின்று சகலவிதமான சிறப்புகளையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி திருநிறைவு செய்யலாம். வாழ்க வளமுடன்.